உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான சோயா கீமா வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சோயா வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் இருந்தாலும் சரி, சின்ன சைஸ் இருந்தாலும் சரி, அதை வந்து இங்கே பாருங்க சுடுதண்ணியில் வந்து நான் ஏற்கனவே ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சோயாவும் சொல்லுவாங்க, இல்லைன்னா மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒன்று மட்டும் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து வெட்டிக்கோங்க. அடுத்தது வந்து இது புதினா வந்து உங்கள் கையளவு புதினா வந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரே பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் உங்கள் கையளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து உங்கள் அரை மூடியில் வந்து அதுலேருந்து பாதி மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒரு 10 எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 4 எடுத்துக்கோங்க. கடலை வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து அரை ஸ்பூனு, மிளகு வந்து 1 ஸ்பூனு. இதில் வந்து பட்டை வந்து 2 எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து ஒரு 6 எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்துக்கோங்க. மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி, இது வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கசகசா வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சோயா கீமா வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது சோயா கீமாவுக்கு வந்து நம்ம சோயா வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சோன்னு சொன்ன பாருங்க, ஒரு 10 நிமிஷம். அதை வந்து இந்த பாருங்க இப்படி கையில் இப்படி எடுத்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிருங்க. வடிகட்டிட்டு இங்கே பாருங்கள் தண்ணியை வந்து கையிலே இப்படி புழிஞ்சு இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாரில் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, 1 2 அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம சோயா எல்லாத்தையும் நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜார்லேயும் இருக்கிறதையும் எடுத்து இந்த இதுலேயே வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த தயிர் இருக்குது பாருங்கள், தயிர், இது வந்து இந்த காஷ்மீரி சில்லி வறுக்கு எடுத்தோம் பாருங்கள், அதையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், நம்ம கீமாவில் வந்து தயிர், மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா இது மாதிரி பெசரி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து எண்ணெய் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பட்டை கிராம்பு அதை போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து முந்திரி பருப்பு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது பாதாம் பருப்பு அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. கடலை, நிலக்கடலை வந்து எடுத்துக்கோங்க. இது மிளகு வந்து இது இதோட சேர்த்துக்கோங்க. ஜீரகம் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க.
ஏலக்காய், இது வந்து கடைசியாக வந்து தேங்காய், கசகசா. இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வந்து நம்ம வறுத்துக்கலாம். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள் இந்த பொருள்லாம், இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு இது மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். பாருங்கள், நம்ம வறுத்த பொருள் எல்லாம் வந்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரையும் நல்லா தொடச்சிட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்க, மிக்சி ஜாரில் அரைச்சோம் பாருங்கள். அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. வந்து சோயா கீமாக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த அதே கடாயை வந்து நம்ம வறுத்தம் பாருங்கள், அதே கடாயை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஆயிலை வந்து இதில் எல்லாத்தையும் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது வந்து வெங்காயம் வந்து நம்ம நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், அது வரைக்கும் நீங்கள் வந்து வணக்கிக்கோங்க. நான் வணக்கிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம வெங்காயம் போட்டிருந்தோம். அது வந்து இந்த மாதிரி நீங்கள் இதை வந்து வணக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து இப்போ எடுக்க முடியல. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வணக்கிக்கணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம புதினா தழை வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். அதையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து உப்பையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் இந்த கீமா பொடி, அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம சோயாவை வந்து இந்த மாதிரி தயிர் இதெல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இதுங்க இதை எல்லாத்தையும் நான் வந்து சுத்தமாக வந்து இதை வலிச்சுக்கிறேன். வலிச்சு விட்டுட்டு அடுத்தது வந்து கொத்தமல்லி தலையை வந்து இதில் போடணும். கொத்தமல்லி தலையும் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நான் கிளறி விட்டு விட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம வந்து இதை வந்து கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டு விட்டேன். இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நமக்கு வந்து பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் எடுத்துருந்தோம் பாருங்கள், இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், நம்மளுடைய டேஸ்டியான எம்மியான சோயா கீமா masala ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லி கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட, ஏன் நான் கூட சாப்பிட்டாலும் சும்மா டக்கராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்கள் Muyarchikal Vellum channel. Bye bye.